முருகன் வழங்க கேட்கலாம். ஸ்ரீ முருகன் வணக்கம். திருக்குறுங்குடி திருமலை நம்பி கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கண்டிப்பாக மோகன், நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே உள்ள திருக்குறுங்குடி மேற்கு தொடர்ச்சி மலையில் அடர் வனப்பகுதியில் பிரசித்தி பெற்ற திருமலை நம்பி கோயிலானது அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி வட மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை திருக்குறுங்குடி மேற்கு தொடர்ச்சி மலையிலும் திருக்குறுங்குடி ஊர் பகுதியிலும் கனமழையானது கொட்டியது. இதன் விளைவாக வனப்பகுதியில் ஓடும் நம்பியாற்றில் கடும் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடியதால் திருக்குறுங்குடி சப்பாத்து பாலத்தை மூழ்கடித்தவாறு வெள்ளம் பாய்ந்தோடியது. இதையொட்டி அங்குள்ள சாஸ்தா கோயில் அருகில் நம்பியாற்றில் குளிக்கச் சென்ற பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி வெளிவர முடியாமல் தவித்தனர். அவர்களை வனத்துறை, தீயணைப்புத்துறை, போலீசார் அடங்கிய மீட்புக் குழுவினர் கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர். இன்றும் தொடர்ந்து நம்பியாற்றில் நீர்வரத்து அதிகரித்த வண்ணமே உள்ளது. தொடர்ந்து மழை வரும் சூழல் உள்ளதாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திருக்குறுங்குடி திருமலை நம்பி கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இன்று முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக திருக்குறுங்குடி வனச்சரகர் யோகேஸ்வரன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். வெள்ளம் தணிவதுவரை இந்த தடை உத்தரவானது தொடர்ந்து அமலில் இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ள அவர், வெள்ளம் தணிந்து நீர்வரத்து சீரானதும் மீண்டும் சுற்றுலா பயணிகளுக்கும் பக்தர்களுக்கும் அனுமதி வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீ முருகன். தென்காசி மாவட்டம்.